ஊடகவியலாளர்களுக்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்வு.
අපේ ජනමාධ්‍ය අමාත්‍යාංශයට ජාතික සමගිය සහ සංහිඳියාව පවත්වා ගැනීම සම්බන්ධයෙන් මාධ්‍ය අමාත්‍යාංශයට ජාතික සමගිය සහ සංහිඳියාව පවත්වා ගැනීම සම්බන්ධයෙන් ජනවාගේ මේ රටේ අනන්‍යතාවය සුන්දරතාවය රඳා පැවතීමට එක හේතුවක් තමයි මේ අපේ තිබෙන සංස්කෘතික විවිධත්වය.
நாட்டின் தேசிய நல்லிணக்கத்தையும் சமரசத்தையும் நடைமுறைப்படுத்துவதற்கான பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. எங்கள் நாட்டின் தனித்துவமும் அழகும் தங்கியிருப்பது எங்களிடையே உள்ள கலாச்சார பல்வகமைகளால் தான். அண்மை காலங்களில் உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு எல்லோருக்கும் அந்த அனுபவம் இருக்கிறது.
මෑත කාලයකදී ඔබ දන්නවා ඔබලාටත් ඇත්තට අපේ ජාතීන් සහ ආගම් අතර බෙදීමක් හටගත්ත හැම වෙලාවකම ඒක නිකන් සුළු සිදුවීම් වලින් කෙලවරුනේ නැහැ.
எங்களது இனத்துக்கும் மதத்திற்கும் இடையிலான பிரிவினைகள் மேலெழுந்த எல்லா வேளைகளிலும் அவை சின்ன சம்பவங்கள் என்று நிறைவு காணவில்லை. மாறாக அதிபயங்கரமாக இரத்தம் சிந்தும் அளவுக்கு ஆனது.
ඒක ඉතා භයානක ලේ බවට පත් වෙනවා.
அது எங்கள் நாடு போல சிறிய நாடொன்றுக்கு சகித்து கொள்ளக்கூடிய காரியமல்ல.
ඉතින් අපි වගේ පුංචි රටකට ඒක දරා ගන්න බැහැ.
இந்த நாட்டு மக்களை பிரிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம் என்ற உறுதியான நிலைப்பாட்டில் தான் ஜனாதிபதியும் அரசாங்கமும்.
ජනතාව බෙදන්න ඉඩ නොදෙනවා කියන විශ්වාසයෙන් ඒක නිසාම ඔබට මතක ඇති පසුගිය කාලේ එවැනි සිදුවීම් යළි හිසොසවන්නට හැම මොහොතකම අපි තිබෙන නීති උපරිමයෙන් ක්‍රියාත්මක කරා.
ஆனபடியால் உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும், கடந்த காலங்களில் அவ்வாறான நிகழ்வுகள் தலை தூக்க எத்தனித்த எல்லா நேரங்களிலும் நாங்கள் இருக்கின்ற சட்டத்தை முடியுமானவரை செயல்படுத்தினோம்.
ඒ වෙලාවේ කිව්වා නීති බලවත් නීති නිලධාරී අපි රටේ ජාතික සමගිය රටේ ජනතාව බෙදන්න නොදෙනවා කියන
நாங்கள் அந்நேரங்களில் சொன்னோம், சட்டம் காணாது என்றால் இன்னும் புதிய சட்டங்களை வகுத்தாவது தேசிய நல்லிணக்கத்தை பாதுகாப்போம் என்று.
ඒක නිසාම ඔබට මතක ඇති පසුගිය කාලෙදී එවැනි සිදුවීම් යළි හිසොසවන්නට හැම මොහොතකම තිබෙන නීති.
இப்படி இஃப்தார் நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த பியதிஸ்ஸ அறிவித்தார்.
වූවාසේම ඔබටත් මේ උපවාසය අනිවාර්ය කර තිබෙන්නේ හේතුව තමයි ඔබ තක්වාව තිබෙන පුද්ගලයන් බවට පත් වීම.
மற்றும் நாங்கள் நோன்பினூடாக எதிர்பார்ப்பது நீங்கள் அறிவீர்கள், நாங்கள் எல்லோரும் அறிவோம். முன் இருந்த சமூகத்தினருக்கும் கட்டாயமானதைப் போல உங்களுக்கும் இந்த நோன்பை கட்டாயமாக்கி இருப்பதன் காரணம்தான் உங்களையும் தக்வா உடையவராக ஆக்குவது.
තක්වා තියෙන පුද්ගලයන් කටයුතු කරන්නේ කොහොමද කියන එකත් අල්ප නිකන් කෙටියෙන් සඳහන් කරලා තිබෙනවා. ඒ කාරණාව සඳහන් කරලා මම අවසන් කරන්නම්. යා අයියුහල්ලදීන ආමනු කූනු කව්වාමීන ලිල්ලාහි ශුහදා බිල් කිස්ත් වලා යජ්රිමන්නකුම් ෂන්ආන කෞමින් අල්ලා තഅදිලු ඉഅ්දිලු.
தக்வா உடையவர்கள் செயலாற்றுவது எப்படி என்று சுருக்கமாக குறிப்பிட்டுக் கொண்டு நாம் முடித்துக் கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் எங்கள் வாழ்க்கைக்கான கட்டாய செய்தி என்று.
යා අයියුහල්ලදීන ආමනු කූනු කව්වාමීන ලිල්ලාහි ශුහදා බිල් කිස්ත් වලා යජ්රිමන්නකුම් ෂන්ආන කෞමින් අල්ලා තഅදිලු ඉഅ්දිලු හුව අක්රබු ලිත්තක්වා. මම හිතන්නේ මේක අපේ ජීවිතේට වැදගත්ම පණිවිඩයක්.
நான் நினைக்கிறேன் எங்களுக்கு சில நேரங்களில் சில நபர்கள் பற்றி, சில சமூகங்கள் பற்றி எங்களுக்குள் கருத்து வேற்றுமைகள் இருக்கலாம்.
මම හිතන්නේ අපිට සමහර විට සමහර පුද්ගලයන් පිළිබඳව, සමහර සමාජයන් පිළිබඳව සමහරට අපිට මතවාදී වශයෙන් අපට ගැළපෙන්නේ නැති, අපට විරුද්ධතාවයන් තියෙන්න පුළුවන්.
அப்படி இருந்தாலும் தக்வா உடையவர்கள் தான் பொதுவான முறையில் செயல்படுவார்கள் என்று விசேட அதிதியாக கலந்து கொண்ட தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முளப்பர் தெரிவித்தார்.
එහෙම තිබුණත් තක්වා තියෙන පුද්ගලයාගේ වගකීම තමයි ඒ අවස්ථාව.
إنه كان توابا.
சிங்களோரு சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் எல்லோரும் சமாதானமாக வாழ வேணும். சிங்களவும் தமிழும் முஸ்லிமும் நான் ඔඩර ඔරේ රත්තම් තාන් අමාරුවෙන් කියන්නේ නියෝජ්‍ය මැතිතුමා හරිත් දන්නේ. මා දෙමළ භාෂාව ඉගෙන ගත්තා බොහොම අමාරුවෙන්. අපි ඉතින් සිංහල වුණත් දෙමළ වුණත් මුස්ලිම් වුණත් සියලු දෙනාගේ මං හිතන්නේ රතු පාට ලේ තමා ඇඟේ දුවන්නේ.
நான் கஷ்டத்தோடு கதைப்பது, நான் சொல்வது சரியோ தெரியாது. தமிழை கற்றுக்கொண்டேன் ரொம்ப கஷ்டப்பட்டு.
ඉතින් ඒකත් එක්ක සියලුම ජාතීන්ගේ විවිධත්වයන් ඒගොල්ලෝගේ උරුමයන්ට අපේ තියෙන ගරුත්වය විදහා දක්වන්න මෙවැනි අවස්ථා ඉදිරියට අපි සංවිධානය කරන්නට උත්සාහයන් ඒගොල්ලෝගේ උරුමයන්ට අපේ තියෙන ගරුත්වය විදහා දක්වන්න මෙවැනි අවස්ථා ඉදිරියට අපි සංවිධානය කරන්නට උත්සාහ සියලු දෙනාගේ මං හිතන්නේ රතු පාට ලේ තමා ඇඟේ දුවන්නේ.
நாங்கள் இனி சிங்களம் என்றாலும் தமிழ் என்றாலும் முஸ்லிம் என்றாலும் எல்லோருடையதும் நான் நினைப்பது சிவப்பு நிற இரத்தம்தான் உடலுக்குள் ஓடுகிறது என்று. எல்லா இனத்தவர்களினதும் அவர்களின் பல்வகமைகளுக்கும் உரிமைகளுக்கும் எங்கள் கௌரவத்தை வெளிக்காட்ட இவ்வாறான நிகழ்ச்சிகள் துணை புரிகின்றன என்றார் இஃப்தார் நிகழ்வை ஒழுங்கு செய்த அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் HJKS Bandara.
ඉතින් ඒකත් එක්ක සියලුම ජාතීන්ගේ විවිධත්වයන් ඒගොල්ලෝගේ උරුමයන්ට අපේ තියෙන ගරුත්වය විදහා දක්වන්න මෙවැනි අවස්ථා ඉදිරියට අපි සංවිධානය කරන්නට.